தமிழகத்தின் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு 4 மாவட்டங்களுக்கும் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாக இருக்கும் நிலையில் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடுகளில் சிக்கி வெளியே வர முடியாத நிலையில் உள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்க தமிழக அரசு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி வருகிறது. வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கவும் நிவாரணப் பொருட்கள் வழங்கிடவும் நேற்று 5 ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டது. இன்று காலை முதல் பால், பிஸ்கெட், தண்ணீர், பிரெட், மருந்து பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்கள் உட்பட 9,940 கிலோ உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பெரும்பாலானோர் மீட்கப்படாத நிலையில் இன்று இரண்டாம் கட்டமாக உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்க தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. நேற்று 5 ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்ட நிலையில் கோவை சூலூர் விமானப்படை மற்றும் சென்னை கடலோர காவல் படையிலிருந்து மேலும் 2 ஹெலிகாப்டர்கள் இன்று மாலை வரவழைக்கப்பட்டு மதுரை விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை 6 மணி முதல் மொத்தம் 7 ஹெலிகாப்டர்களில் தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்துள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மக்களை காப்பாற்ற அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்த போதிலும் அது வீணாவதுதான் வேதனையிலும் வேதனையான விஷயமாக இருக்கிறது. ஹெலிகாப்டர்களில் இருந்து பல அடி உயரத்தில் இருந்து வீசப்படும் உணவுப் பொட்டலங்கள் சிதறிவிடக் கூடாது என்பதற்காக ஒரு பெரிய பிளாஸ்டிக் பைகளில் அவற்றை போட்டு மீட்பு படையினர் வீசுகிறார்கள். ஆனால் அப்படி இருந்தும் கூட பாதிக்கும் மேற்பட்ட உணவுப் பொட்டலங்கள் உடைந்து மண்ணோடு மண்ணாக கலந்து விடுகின்றன. பசியில் தவித்துக் கொண்டிருக்கும் மக்கள் இப்படி உணவு யாருக்கும் கிடைக்காமல் வீணாவதை கண்டு கண்ணீர் வடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இன்னும் பாதுகாப்பான பைகளில் உணவுப் பொட்டலங்களை வைத்து விநியோகிக்கவும், ஹெலிகாப்டர்களை சில அடி தூரம் கீழே வந்து உணவுப் பொட்டலங்களை போடுமாறும் தமிழக அரசு அறிவுறுத்த வேண்டும் என பொதுமக்கள் கையெடுத்து கும்பிட்டு கோரிக்கை விடுக்கின்றனர்.